பாடப்பெற்ற தலமாக விளங்கக்கூடியது 274. அடுத்ததாக சிவபெருமானுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியவர் பெருமாள், திருமால். நம்ம அனைவருக்கும் படியளக்கக்கூடியவர். ஆறறிவு மனிதருக்கு மட்டும் படியளக்கலையா, ஐந்தறிவு விலங்குகளுக்கும் திருமால் படியளக்கிறார். நான்கு அறிவுடைய பறவைகளுக்கு, மூன்றறிவுடைய ஊர்வனத்திற்கு, இரண்டு அறிவுடைய ஊர்ந்து செல்லக்கூடிய ஊர்வனத்திற்கு, ஓரறிவுடைய மரம் செடி கொடிகளுக்கு, கடலில் வாழக்கூடிய மீன்களுக்கு, பாறைக்குள்ளே இருக்கக்கூடிய தேரைக்கும் உணவு கொடுக்கக்கூடிய யாரும் பார்த்தீங்கன்னா திருமால். அதனாலதான் ஒரு மாசம் அவருக்கே நம்ம ஒதுக்கிறோம். எந்த மாசம்? பெருமாளுக்கு ஒதுக்குற ஒரு மாசம் புரட்டாசி மாசம். சுத்தபத்தமா இருந்து நம்முடைய பெருமாளை வணங்கி புதிய ஒரு பாண்டத்துல அரிசி போட்டு சர்க்கரை பொங்கல் செய்து நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய பரம்பரையும் அடுத்து நம்ம வரக்கூடிய ஜெனரேஷனும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி வாரத்துல ஒரு நாளாவது ஒரு நம்ம வழிபாடு நடத்தணும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள். அது எந்த கிழமை நடத்துவாங்க? சனிக்கிழமை தான் நடத்துவாங்க. சனிக்கிழமை தான் பெருமாளுக்கு உகந்த நாள். ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, புரட்டாசி மாசம் வரக்கூடிய 4 சனிக்கிழமையில ஒரு நாள் பெருமாளுக்குன்னே நாம் என்ன பண்றோம்? குளிச்சு சுத்தப்படுத்தி அவருக்கும் ஒரு உண்டியல் போட்டு அந்த உண்டியல்ல பணத்தை போட்டு அதே போன்று புதிய அரிசியை வாங்கி அவருக்கு சக்கரை பொங்கல் செய்யும். இது ஒரு பெரிய பெரிய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமையில ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, இந்த சனிக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு ஏன் வந்து இது தெரியுங்களா? இன்றைய சனிக்கிழமை ஏன் ரொம்ப ரொம்ப விசேஷம் பெருமாள்? யாருன்னா சொல்லுவீங்களா? இன்னைக்கு வரக்கூடிய புரட்டாசி மாசம் இன்னைக்கு சனிக்கிழமை. ஆனா என்னைக்குமே வரக்கூடிய சனிக்கிழமையை காட்டிலும் இன்னைக்கு வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப பேரும் புகழ்பெற்றது. இன்னைக்கு தழுவு போடுறவங்களுக்கு பெரிய புண்ணியம். நீங்க ஒரு 12 வருஷம் தொடர்ந்து தழுவு போட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு நாள் போட்டீங்கன்னா அந்த தழுவு போட்ட பெருமையும் அதுக்குரிய புண்ணியமும் 12 வருஷம் செய்த புண்ணியம் இன்னைக்கு ஒரு நாள்ல கிடைக்கும். என்ன காரணம் சொல்லுங்க? புரட்டாசி மாசம் சனிக்கிழமை 4 வாரத்துக்கு தழுவு போடுவாங்க. ஒரு வாரம் முடியாதவங்க ரெண்டாவது வாரம், ரெண்டாவது வாரமும் முடியாத மூணாவது வாரம், வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை அது இது இருந்தா நாலாவது வாரம். ஆனா ஏதோ ஒரு 4 வாரத்துல ஏதாவது ஒரு நாள் தழுவு போடணும். ஆனா இன்னைக்கு வரக்கூடிய தழுவு ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்ன காரணம்? ஏகாதசி. இந்த சனிக்கிழமையில ஏகாதசி வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. புரட்டாசி மாசத்துல ஏகாதசி வரும்.
புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப ரொம்ப புண்ணியம் பெருமாளுக்கு. அப்படிப்பட்ட புண்ணியத்துல இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னா, இந்த ஏகாதசி புரட்டாசி மாசம் சனிக்கிழமை யார் போய் பெருமாளை தரிசிக்கிறாங்களோ கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடியதற்கு பெருமாள் தயாரா இருக்கிறார். ஏகாதசியில போய் இறைவனை சேவிப்பது பெரிய விஷயம், பாசுரம் பாடுறது பெரிய விஷயம். அடுத்ததாக சனிக்கிழமையில போய் சேவிக்கிறது பெரிய விஷயம். புரட்டாசி மாசம் சனிக்கிழமை மூன்றாவது ஏகாதசி, இந்த திதியில போய் இறைவனை யார் ஒருவர் தரிசிக்கிறார்களோ பெருமாள் இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கக்கூடியவர். சாதாரண பாறையில உள்ள தேரை, அந்த தேரை சாப்பாடுக்கோ தண்ணிக்கோ இல்லாத இடம். பாறைக்குள்ள என்ன தண்ணி பார்க்க முடியுங்களா? நம்ம எல்லாம் வந்து தண்ணி அடிச்சா தண்ணி வருது இல்லையா? 30 ரூபா கொடுத்து கேன் வாங்கி தண்ணி குடிக்கும் இல்லையா? 10 ரூபா கொடுத்து பாட்டு பாட்டாவது வாங்கி குடிக்கும். தேரை வந்து கடைக்கு போய் வாங்கி குடிக்குமா? இல்ல தேரை பாறைக்குள்ள இருந்து மனுஷனுக்கு போய் தண்ணி கொடுப்பானா? தேரைக்கு கிடையாது. பாறைக்குள்ள இருக்கிற தேரைக்கும் இறைவன் பெருமாள் என்ன கொடுக்குறாரு? உணவை கொடுக்கிறார். அதனால்தான் அவர் படியாத பெருமாள் சொல்றாரு. 7 லோகத்துக்கும் படியாகிறார். எத்தனை லோகம்? பாதாள லோகம். பாதாளத்தை எலி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. விநாயகர் பெருமானுடைய வாகனம் பெருச்சாளி வாழ்ந்து கொண்டிருக்கிறது, பாம்புகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, அதுக்கு கீழே பூரான்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பாதாள லோகம், பாதாளம், அதலம், சுதலம், பூதலோகம், பூலோகம். பூதலோகம் மனிதர்கள் வாழக்கூடிய இடம். இதுக்கு மேல பூதலோகம் இருக்கு, தேவர்கள், கிண்ணறர்கள், கந்தர்வர்கள் வாழக்கூடியது. அதற்கு மேல பாத்தீங்கன்னா தேவலோகம், அதுக்கு மேல சுகலோகம், அதுக்கு மேல இருக்கக்கூடியது வைகுந்தம். அங்க இருக்கக்கூடிய வைகுந்தத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் அத்தனை வகையான உயிருக்கோ என்ன பண்றாருன்னா உணவு கொடுக்கக்கூடிய. அப்படிப்பட்ட அந்த வைணவ தலங்கள் 108 பல தலங்கள் இருக்கு. திருப்பதி கோயிலிருந்து ஸ்ரீரங்கம் கோயிலிருந்து தேவலோகத்தில் இருக்க வைகுந்தம் வரைக்கும் 108 வைணவ கோயில்கள். அம்பாள்.